துறையூர் மக்களே, கூடிய சீக்கிரம் துறையூருக்கு ஒரு புதிய பேருந்து நிலையமானது வரப்போகுது. அது எங்கேன்னு கேட்டிங்கன்னா, பெரம்பலூர் ரோட்டில் பெருமாள் மலைக்கும் அருகாமையில தான் இந்த புதிய பேருந்து நிலையம் வருது அப்படின்னு சொன்னாங்க. அந்த பேருந்து நிலையம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போகும்போது தான் துறையூர் நகராட்சிக்கு சொந்தமான அண்ணா பேருந்து நிலையமும் வேலையாகிட்டு இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தோம்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த பேருந்து நிலையத்தை கிட்டத்தட்ட 11 கோடி ரூபா பட்ஜெட்டில் இங்கே இருக்கக்கூடிய கடைகள் மற்றும் மேல்கூரைகள் அத்தனையுமே வந்து அகற்றிட்டு, நகராட்சிக்கு சொந்தமான சைக்கிள் ஸ்டாண்டெல்லாம் அகற்றிட்டு, அந்த பகுதியில் இன்னும் கொஞ்சம் பெரிய பஸ் நிலையமாக உருவாக்குவதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. துறையூரை பொறுத்த வரைக்கும் நிறைய நகரங்களுக்கு உடனுக்குடனே பேருந்தானது அமைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் குறைஞ்ச காலத்தில் இந்த துறையூர் நகரமானது பெரிய அளவிலான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இது போன்ற புதிய வீடியோக்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய தமிழ் வழிகாட்டி யூடியூப் சேனலை லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.